Hello government officers, நம்ம இந்த வீடியோவில் வந்து தேசிய வளர்ச்சி குழு, அதாவது NDC, என்டிசினா என்னென்னா நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய வளர்ச்சி குழு, குழுனா கவுன்சில். ஸோ இதுக்கு இன்னொரு பேர் வந்து ரப்பர் முத்திரை. எப்படி வந்து இந்த நித்தி ஆயோக்கை வந்து நம்ம டிங் டாங்னு சொல்கிறோமோ அது மாதிரி NDC அப்படின்னாலே ரப்பர் முத்திரை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோடைய உருவாக்கம், இதோடைய நோக்கங்கள் என்ன, இந்த அமைப்பில் என்னென்ன பண்ணுவாங்க, யார் யார் இருப்பாங்க, இவங்களுடைய ஒர்க் ஸ்ட்ரக்சர் வந்து என்ன அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உருவாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பரிந்துரையின் அடிப்படையிலேயே. ஸோ ஃபஸ்ட்டு 5 இயர் பிளான் போடுவாங்க இல்லையா, அந்த 5 இயர் பிளான் போடும்போதே 1952 ஆகஸ்ட் 6 அப்போவே வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நிர்வாகத்துறையின் தீர்மானத்தின் பேரில் தான் வந்து உருவாக்கப்பட்டது. தேசிய வளர்ச்சி குழுவுடைய கடைசி கூட்டம் பார்த்திங்கன்னா, அதாவது 12th புக்கில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டை போட்டு தேசிய வளர்ச்சி குழு எப்போ ஆரம்பித்தாங்கன்னு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஸ்டார்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ வந்து லாஸ்ட்டாக முடித்தாங்க அப்படின்றத மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட பரிந்துரை வந்து 52 ஆகஸ்ட் 6, 57வது கடைசியாக நடைபெற்ற கூட்டம் வந்து 57வது, அது வந்து டிசம்பர் 12 12 ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோடைய நோக்கங்கள் வந்து என்ன அப்படின்னா, ஸோ திட்டக்குழு கூடயே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 5 இயர் பிளான் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க சஜஷன் கொடுக்கணும். அந்த சஜஷன் கொடுக்குறவங்களே யாருன்னு பார்த்தா இந்த NDC தான், தேசிய வளர்ச்சி குழு. ஸோ இதில் வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா மண்டலங்களிலும் மக்கள் பொருளாதார கொள்கைகளை வந்து ஊக்கப்படுத்துறது, அப்புறம் வந்து திட்டங்கள் வந்து சொன்ன மாதிரி நிறைவேற்றுறாங்களா அப்படின்னு மாநில அரசுகளுடைய ஒத்துழைப்பை வந்து பெறணும். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டம் லான்ச் பண்ணியிருக்குன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பை வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறது தான் வந்து இந்த குழுவுடைய நோக்கங்கள். ஸோ இந்த குழுவோட ஹெட்டு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் தான். தலைவர் வந்து பிரதமர் தான். மற்ற செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குழுவின் செயலாளரே இதற்கும் செயலாளர். திட்டக்குழுவுடைய செயலாளர் வந்து யாரோ அவங்க தான் இதுக்கும் செயலாளராக இருக்கிறாங்க. ஸோ தலைவர் வந்து பிரதமர், நிர்வாக தலைவர்னு கேட்டாங்கன்னா நிர்வாக தலைவர், செயலாளர் அப்படின்ட்டு ஒரு 3 இது வந்து நம்ம நிதி ஆயோக்கில் படிப்போம் இல்லையா, அதே மாதிரி இதில் வந்து தலைவர் வந்து பிரதமர், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த உறுப்பினர்கள்லாம் யார் யாருன்னு பாருங்களேன். கேபினட் அமைச்சர் இருப்பாங்க, அதாவது இது அமைச்சரவை குழு கூட்டம் தானே, ஸோ கேபினட் அமைச்சர். அப்புறம் எல்லா சிஎம்மும் இருப்பாங்க, ஆல் ஸ்டேட் சிஎம்மும் இருப்பாங்க. யூனியன் பிரதேசத்தோடைய முதலமைச்சர்கள், அவங்களுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள், அப்புறம் வந்து திட்டக்குழு இருப்பாங்க இல்லையா, அந்த திட்டக்குழு திட்ட கமிஷனில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் இருப்பாங்க. ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமலில் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாநிலத்தில் ஆளுநர் தான் வந்து உறுப்பினராக செயல்படுவார். இப்போ வந்து மிசோரம், மணிப்பூர் அந்த மாதிரி பிளேஸில் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமலில் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் வந்து உறுப்பினராக வந்து யார் செயல்படுவார் அப்படின்னா, அதாவது சிஎம் இல்லை, சிஎம் இல்லாமல் குடியரசுத் தலைவர் தான் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து செயல்படுறது வந்து ஆளுநர் தான் ப்ரெசன்ட் ஆவாங்க.
செயலாளர் வந்து திட்டக்குழுவோட செயலாளர் யாரோ அவங்க தான் இதற்கும் செயலாளர். ஸோ திட்டக்குழுவோட செயலாளர் வந்து யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். தேசிய வளர்ச்சி குழுவின் பணிகள் மற்றும் செயல்பாடுகள். இவங்களுடைய பணிகள் செயல்பாடுகள் அப்படின்றத பார்த்தோம்னா, ஐந்தாண்டு திட்டம் நடத்துகிறாங்க இல்லையா திட்டக்குழு. ஸோ அந்த அவங்கக்கிட்ட வந்து கேபினட்டிடம் ஒப்படைக்கப்படும். அதன் ஒப்புதல் வாங்கிட்டு இந்த தேசிய வளர்ச்சி குழுவுடைய அனுமதியை பெறுவதற்கு முன்னாடி இக்குழுவின் முன் வைக்கப்படும். அதாவது ஒர்க்கு வந்து திட்டக்குழுவில் வந்து அந்த 5 இயர் பிளான் வந்து ஃபஸ்ட்டு போடுவாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு யார்கிட்டனா அந்த கேபினட் அமைச்சர் இவங்க கிட்ட தான் வரும். அப்புறம் இவங்ககிட்ட இருந்து நான் NDC வந்து ஒப்புதல் வாங்கி அனுமதி வாங்கி தான் இந்த குழுவோட முன்னாடி. ஸோ அந்த ஒப்புதல் பெறணும் அப்படின்னா பார்லிமெண்ட்டில் அந்த இது பாஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதிகாரமிக்க திட்டமாக அறிவிக்கப்படும். இக்குழுவில் மாநிலங்கள் இணைக்கப்படுவதன் மூலம் ஒவ்வொரு மாநிலங்களிலும் திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவது. ஸோ அந்த குழுவில் வந்து என்னென்ன ஸ்டேட்ஸ் இருக்கோ எல்லா ஸ்டேட்ஸையும் வந்து இணைக்கிறனால எல்லா ஸ்டேட்ஸ்க்குமே வந்து திட்டங்கள் போயிருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. நிதி ஆயோக் அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட இந்த குழு தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்தியது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த குழுவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிதி ஆயோக் அப்படின்றத 2012 அந்த 12th 5 year plan முடிஞ்சிருக்கும் இல்லையா, முடிஞ்சதுக்கப்புறம் நிதி ஆயோக் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நிதி ஆயோக் வர்றதுக்கு முன்னாடி திட்டக்குழுவுலேயே இந்த NDCயும் ஆக்ட் ஆகிருக்கு. நிதி ஆயோக்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த குழுவின் அனைத்து பணிகளையும் நிதி ஆயோக் அமைப்பு அப்படியே மாற்றிருச்சு, எனக்கு பதிலாக நீ பாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.